அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யக்கூடிய மிக எளிமையான முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த வசியம் செய்வதற்கு தண்ணீரை மட்டுமே பயன்படுத்தினால் போதும். தண்ணீரை செய்ய இருக்கின்றீர்களோ அந்த நபர் உங்களிடம் தினமும் சாப்பிடக்கூடிய நபராக இருந்து அல்லது உங்கள் கைகளால் தண்ணீர் வாங்கி குடிக்கக்கூடிய நபராக இருந்தால் மிக எளிதாக இதை நீங்கள் செய்துவிடலாம். அப்படி இல்லை, என்றாவது ஒரு நாள்தான் அவர்கள் எங்கள் வீட்டிற்கு வருவார்கள் அல்லது பொது இடத்தில் சந்திப்பதற்கோ சாப்பிடுவதற்கோ தண்ணீர் குடிப்பதற்கோ வாய்ப்பு இருக்கின்றது என்று நீங்கள் சொன்னால் அந்த நேரத்திலும் இந்த முறையை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் வசியம் செய்ய வேண்டிய நபர் ஆணாக இருந்தால் அந்த நபரினுடைய பெயரை ஒரு சிறிய வெள்ளைத்தாளில் சிகப்பு நிறத்தில் எழுதி ஆணை வணங்கி மூலிகைக்கு காப்பு கட்டி தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி அந்த மூலிகையினுடைய வேரின் சிறு பகுதியை எடுத்து ஒரு வெள்ளி டப்பாவில் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் அந்த நபர் உங்களிடம் தண்ணீர் வாங்கி குடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதோ அந்த நேரத்தில் இந்த வேரினை யாருக்கும் தெரியாமல் எடுத்து அந்த நீரில் இரண்டரை நிமிடம் மட்டும் போட்டு வைத்து அந்த தண்ணீரை அவருக்கு கொடுக்கும் பொழுது அவர் உங்களுக்கு வசியமாவார். இதே பெண்ணுக்கு தண்ணீர் வசியம் செய்ய வேண்டுமென்றால் பௌர்ணமி தினத்தில் அழுகண்ணி மூலிகைக்கு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிவிட்டு எலுமிச்சை கனி பலி கொடுத்து தூபதீபம் காட்டி அந்த மூலிகையினுடைய வேரினை எடுத்து வந்து வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுது உங்களுக்கு வசியமாக வேண்டிய பெண்ணிற்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் இந்த வேரினை இரண்டே கால் நிமிடம் அந்த தண்ணீரில் போட்டு வைத்து அதன் பிறகு நீங்கள் அந்த பெண்ணுக்கு அந்த தண்ணீரை குடிக்க கொடுத்தால் அவர் உங்களுக்கு வசியமாவார். இந்த தண்ணீர் வசியமானது முடிந்தவரை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினால் உங்களுக்கு பலன் சீக்கிரமாக கிடைக்கும். குறிப்பாக பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, அண்ணன் தங்கை, அண்ணன் தம்பி, பெற்றோர், குழந்தைகள் இவர்கள் ஒன்று சேரவும், ஏதோ ஒரு காரணத்தினால் யாருடைய தூண்டுதலாலோ பிரிந்திருக்கக்கூடிய உறவுகளை ஒன்று சேர்க்க இதை நீங்கள் பயன்படுத்தினால் இந்த மூலிகைகளை பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய கெட்ட சாபங்கள் என்பது இல்லாமல் நன்மை மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல